காசு உள்ள போது ஒரு பேச்சு, காசு இல்லைன்னா ஒரு பேச்சு, பதவி இருந்தால் ஒரு பேச்சு, பதவி இல்லைன்னா ஒரு பேச்சுன்னு அப்படி எந்த வித சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்காமல் தன்னை தானே ஒரே நிலைப்பாட்டில் வச்சிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுடன் பழகுவது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா அவங்க யாரையும் உயர்த்தியும் பார்க்க மாட்டாங்க, தாழ்த்தியும் பார்க்க மாட்டாங்க. அவங்க சமதளத்தில் வச்சுருப்பாங்க. அது எப்படிப்பட்ட குணத்திற்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சரி, பிடிக்கவே இல்லை ஆனால் மனசில் அவங்களுக்கு பிடிக்கலன்னா கூட அதை வெளியே காமிச்சிக்காம ஒரே நிலைப்பாட்டில் எல்லாரிடையும் அனைவரிடமும் ஒன்றாக சேர்ந்து ஒருங்கிணைப்பது அவங்களுக்கு அவ்வளவு ஒரு நல்ல குணம். எல்லாரையும் வந்து சேர்த்துக்குவாங்க, அரவணைச்சுக்குவாங்க. இதுதான் மிதுன ராசியின் இயல்பான ஒன்றுங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் இதில் தாங்க பெரிய சிக்கலில் மாட்டுறது. இவங்க அதை புத்திசாலித்தனமாக எல்லாரையும் அரவணைச்சு அதுதான் அவங்களுக்கு மூலதனம்னு நினைப்பாங்க. எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கொண்டுட்டு போகணும், குடும்பத்தை அரவணைச்சு கொண்டுட்டு போகணும், குடும்பத்திற்காக பாடுபடுபவர்களும் அவங்க தான். ஏன்னா குடும்பத்தின் மீது அதீத அன்பும் பாசமும் குடும்பத்திற்காக ஓடாக தேய்பவர்களும் அவர்கள் தான். இதுதாங்க மற்றவங்களுக்கு இவங்களை ரொம்ப அதிகமாக தொல்லை பண்ணுறதுக்கு காரணம் இதுதான். இந்த ஒரு காரணம்தான். ஏன்னா எல்லாரையும் இவங்க என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் அரவணைப்பாங்க. எவ்வளோ பிடிக்காதவங்களா இருந்தாலும் சரி, என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் அந்த சகிப்புத்தன்மையோடு பழகக்கூடியவர்கள் மிதுனராசி. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மனதளவில் சகிப்புத்தன்மை அப்படி இருக்கும். யாராலையும் ஒரு சிலவங்களாம் டக்குன்னு முகத்தால் மூஞ்சால் அடிச்சிருவாங்க. ஆனால் இவங்க அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தவங்கள எந்த விதத்திலும் மனசை கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் இதுதாங்க இவங்களுக்கு இன்றைய வரைக்கும் பிரச்சனையாக இருக்குது. இதனாலேயே இவங்களோட வளர்ச்சி எல்லாம் தடைபட்டு போகுதுங்க. ஏன்னா இந்த குடும்ப உறவுகளுடன் பழகும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களோட எல்லாமே தெரியுது, அப்பட்டமாக தெரியும் உங்களை பற்றி. ஏன்னா ஒளிவு மறைவு இல்லாத ஒருவர்களாக இருப்பவர்கள் தான் மிதுன ராசி. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தணும், இவங்களை வந்து குடும்பத்திலேருந்து பிரித்து விட்டணும். ஏன் குடும்பத்தோடு இருக்கும் பொழுது இவங்க பலமாக இருக்காங்க, குடும்பத்திலேருந்து பிரிக்கும் பொழுது அந்த பலகீனத்தை ஏற்படுத்தணுன்றதில் மற்றவங்க இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இவங்க பேரில் ஒரு பொறாமை, இவங்களோட பர்சனாலிட்டி பிடிக்காமல் இருக்கிறது, ஏதோ ஒன்று அவங்களுக்கு உறுத்தும் மற்றவங்களுக்கு. அதாவது கூட இருக்கக்கூடியவர்களுக்கு இதை மாதிரியான அமைப்பு நிச்சயமாக இருக்குதுங்க. மிதுன ராசியை பார்க்கும் பொழுதெல்லாம் பொறாமைப்படுறதுக்கு அத்தனை ஆட்கள் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க பர்சனாலிட்டிலையும் நல்லபடியாக இருப்பாங்க, ஒழுக்கத்திலையும் சரியானவர்களாக இருப்பாங்க, குடும்பத்திலும் அனுசரணையில் தெளிவாக இருப்பாங்க, பேசும் பொழுது நிதானம், எல்லா விதத்திலையும் அவங்கள பார்க்கும் பொழுது தனித்துவமாக தெரிவாங்க. மிதுன ராசியை பார்க்கும் பொழுது நம்மளுக்கே புரியும், இப்படிப்பட்ட ஒரு ஆளா நல்ல பர்சனாலிட்டியாக இருக்காரு இவர், நல்ல அழகாக இருக்காரு, நல்லா பேசுகிறாங்களே, அப்படி தான் தோணும். அது பெண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, ஆண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, நிதானத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. சில சமயங்களில் இது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி விட்டுருவாங்க. நீ நிம்மதியாக இருந்தால் தானே அடுத்த கட்ட நகர்வுக்கு போவ. உன்னை நிம்மதி இல்லாமல் பண்ணி விட்டுட்டா, எதையாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டேன்னா நீ அதே இடத்துல தானே இருப்ப அப்படிங்கிற எண்ணத்தோடு பழகக்கூடியவர்கள் உங்களுடன் இருக்கக்கூடியவர் பெரும்பாலானோர். தெரியாது ஆனால் உங்களுக்கு யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தான் வெறுக்க மாட்டீங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்ற திமிரில் தான் அவங்க அத்தனை அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க, எவ்வளவு விஷயத்தை உங்ககிட்ட இருந்து சுரண்டி இருப்பாங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா போதும், உங்களுக்கான தெளிவு கிடைக்கும். அதே போல் ஏதாவது ஒரு வேலை செய்கிறீங்க, எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் நீங்கள் தெளிவாக தான் செய்வீங்க, கரெக்டாக இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, கூட இருக்கக்கூடியவர்கள் எங்கே வளர்ந்துருவீங்களோன்னு ஒரு பயத்தில் குறை சொல்லிடுவாங்க. இது செய்கிறது ஒன்றுமே சரியில்லைப்பா, இது என்னப்பா இது தப்பாக பண்ணிட்டு அப்படின்னும் பொழுதே நமக்கு என்ன ஆகும், அச்சோ தப்பாயிடுச்சுன்ற சிந்தனை தான் வரும். நம்ம சரியாக செஞ்சிட்ருக்கோன்ற எண்ணம் அந்த டக்குன்னு அந்த நிமிஷத்துக்கு நமக்கு தோண, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், வேகமாக எந்த செயலும் முடிச்சுட்டு வெளியே வர மாட்டோம். அதுக்குள்ளேயே நம்ம இன்னும் சரியாக பண்ணணும், இன்னும் சரியாக பண்ணணுன்ட்டு உங்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். இது இல்லாமல் மன கஷ்டம் ஏற்படும். நமக்கு சரியான வழிவகை இல்லையே, நம்ம சரியாக செய்யலையேன்ற குற்ற உணர்வுக்கெல்லாம் ஆளாகக்கூடியவர்களாக மாற்றி விட்டுருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ இடத்துல நடந்திருக்கலாம். நல்லா நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் சில விஷயங்களை நீங்கள் வந்து அது இவங்களால தான் வருதுன்னு தெரியாமல் இதுக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்கள் வேலையை தடை செய்ய எப்படியாவது ஒரு விதத்தில் அவங்க தடை செய்ய நினைப்பாங்க. அவங்க முன்னாடி அப்படியே நீங்களும் வேற வழி இல்லாமல் கேட்டுட்டு தான் இருப்பீங்க. இதை பண்ணுறீங்க, அதை பண்ணுறீங்க, தப்பாக பண்ணுறீங்கன்னா வேற உங்களுக்கும் புரியாது. நம்ம சரியாக தான் பண்ணுறோன்ற எண்ணமே உங்களுக்கு வராது. ஏன்னா அவங்க பேரில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அவங்க சரியாக தானே சொல்லுவாங்க, நம்ம ஏதோ தான் தப்பு பண்ணியிருக்கோன்ற மாதிரியான எண்ணத்தோடு பல இடங்களில் இதனாலேயே உங்களுக்கு வேலையை முழுமையாக முடிச்சிருக்க மாட்டீங்க. பாதியில் முடிச்சிருப்பீங்க, இல்லை அப்படியே முடித்தாலும் அதற்கான பலன் உங்களுக்கு பிரயோஜனமே படாது, பயனில்லாத வேலையாக போயிருக்கும். இருந்தாலுமே பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியா நான் பண்ணுறது ஏதோ மிஸ்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுவீங்க, அந்த வேலை எங்கெல்லாம் மிஸ்டேக் ஆகிருக்கு, இவங்க சொல்கிறது உண்மையா பொய்யான்னுட்டு. ஒரு சில மிதுன ராசிக்காரர்கள் அதில் தெளிவாக இருப்பாங்க. எதை சொன்னாலும் காதை கொடுத்து கேட்டாலும் அது சொல்கிறது சரியா தப்பான்றதை கொஞ்சம் சிந்திப்பீங்க. இதையே சிலர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை நன்மையாகவும் மாற்றிக்குவீங்க. சொன்னது சரிதான் அப்படின்னாலும் அதை கரெக்ட் பண்ணிக்குவீங்க. இல்லை அவங்க சொல்கிறது தப்பு, நம்ம செய்யறதான் சரி அப்படின்னு முடிவுக்கும் வந்துடுவீங்க. இதுவும் ஒரு சில மிதுன ராசிக்கு புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. அதே போல் ஒரு தொழில் எடுத்து பண்ணலாம்னு நீங்கள் முடிவு பண்ணி ஏதாவது பண்ண போகிறீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போனால் நம்மளால் முயற்சி பண்ணி வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும்னு ஏதோ ஒரு எண்ணத்தில் நீங்கள் செயல்படக்கூடியவர்களாக இருந்தால் அந்த எண்ணம் உங்களுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு, அது குடும்பத்தில் இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் யாருக்காவது இது தெரிஞ்சிருச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அது சரியில்லை, இது சரியில்லை, நீ போகாத, நீ முதலீடு பண்ணாத அப்படின்னு உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மூளையை சலவை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீ எதுவுமே பண்ணாமல் இப்படியே இரு அப்படிங்கிற மாதிரியான வளர விட மாட்டாங்க. வளரவே செய்ய அவங்க வந்து வளர செய்யவே விட மாட்டாங்க. உங்க வளர்ந்துட்டீங்கன்னா அப்படிங்கிற எண்ணம் பொறாமையிலேயே உங்களுடன் அப்படியே தட்டி தட்டி அதையே அப்படியே எல்லாத்தையும் மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீ வெளிநாட்டுக்கு போனியா, அங்கே அது சரியில்லை, இது சரியில்லை, அப்போ அங்கே வேலை பார்க்குறவங்களாம் என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அந்த டைமில் அப்படி தான் நீங்கள் சிந்திக்கணும். அப்போ அங்கே இருக்கக்கூடியவர்களும் இங்கேருந்து போனவங்களும் நல்லா தானே இருக்காங்க. ஏன்னா மற்றவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, அந்த இடத்துல போனால் அது ஆயிடுச்சு, இந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு, நீ போகாத, எங்கே போயிட்டு வளர்ந்துருவீங்களோன்னு பயத்திலே. ஆனால் முடிந்த வரைக்கும் வெளிநாட்டு பயணம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. இதையெல்லாம் காது கொடுத்து வாங்காத சில மிதுன ராசியும் இருப்பாங்க. இவங்க எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே பல இடங்கள்ல உங்களுக்கு அவங்களால பாதிப்புகள் இதை மாதிரி ஏற்பட்டதுனால திருப்பி அவங்க உங்களை வந்து வளர விடாமல் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் காதில் வாங்கிக்கிட்டாலும் அதில் நீங்கள் செயல்பட மாட்டீங்க. உங்களுக்கு சரியான வழிவகை நீங்களே தேடி சரியான முறையில் புரிதலோடு இருந்து முதலீடு செய்து அவர்கள் முன்னாடியே நிமிர்ந்து நிற்பீங்க. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா கடவுளோட அனுகிரகம் முழுசாக இருக்குன்னு அர்த்தம். பக்கத்தில் இருந்து வழி நடத்தக்கூடியவர்களே உங்கள் வழியை வந்து அடைப்பாங்க, தடை போடுவாங்க, தடை பண்ணிடுவாங்க. பக்கத்தில் இருந்து இப்படி போ அப்படி போ அப்படின்னு நல்லது சொல்லக்கூடியவர்களே வந்து சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு தடை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க உங்களை ஒரு போட்டியாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் எடுத்துக்க போகிறது கிடையாது. நீங்கள் யாரையுமே போட்டியாக எடுத்துக்க மாட்டீங்க. நீங்கள் எல்லாத்துலேயும் சரி சமம்னு நினச்சிட்டு போகிற ஆள் நீங்கள். இருந்தாலும் மற்றவங்க எப்படி இருக்காங்க, உங்களோட அந்த நல்ல குணங்களை வேறு விதங்களாக பயன்படுத்தி வேற வழி இல்லாமல் நீங்களும் சிலருக்கு நன்மைகள் செஞ்சாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் என்னதான் செய்தாலும் அதற்கான நன்றியை கொஞ்சம் கூட காட்ட மாட்டாங்க. இதுதாங்க இயல்பாகவே நீங்கள் சில இடங்கள்ல விரக்தி ஆகிறதுக்கு காரணம் இதுவும் ஒன்று. நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு ஒன்றுமே இல்லையே, இவங்க நமக்கு திருப்பி திருப்பி நம்மளை பற்றி தப்பாக பேசுறது, புரளியை கிளப்பி விடுறது, தேவையில்லாமல் நம்மளை பற்றி அசிங்கமாக சொல்லி விடுறது, இதே தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு நம்ம நல்லா தான் நினச்சோன்னு இது உங்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. இன்னைய வரைக்கும் மன சங்கடத்தோடு தான் இருப்பீங்க.
ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு நீங்கள் கேட்கலனாலும் உங்கள் மனசுக்குள்ளே அது ஒரு கவலையாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதே போல் நீங்கள் எவ்வளவுதான் அமைதியாக இருந்து எல்லா இடத்துலையும் சரியான அமைப்பை ஏற்படுத்தி செய்தாலும் எங்கே ஜெயிச்சிருவீங்களோன்னு உங்களை பற்றி தப்பான தகவலை பரப்பும் பொழுது சில இடங்களில் உங்களையும் மீறி கோபம் வர செய்யும். ஏன்னா கோபப்படுத்தினா தானே உங்களை பற்றி சரியான வழிவகை இல்லாமல் நீங்கள் நின்றுடுவீங்க, அடுத்த கட்டம் நகர மாட்டீங்க, உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் சண்டை ஏற்படும் அப்படிங்கிற உங்கள் மன உளைச்சலே வச்சிருக்கணும்னே நிறைய பேர் இருக்கிறாங்க உங்களை பார்த்துக்கிட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் அசர மாட்டீங்க. எப்பயும் உங்கள் வழியை தனி வழியாக பார்த்துக்கிட்டு தான் போயிட்டுருப்பீங்க. மற்றவங்ககிட்ட எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்காதுங்க. அதே போல் ஏன்னா அப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துவாங்கன்னு அதுவும் தெரியும். ஏன்னா இது எல்லாமே புரிதலோடு இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது சில இயற்கையாகவே உங்களுக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் ஏற்படும், புத்தி தெளிவு கிடைக்கும். ஏன்னா குடும்பத்திற்காக எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டவங்க நீங்கள் தாங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், பிரியக்கூடாது, நம் பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமைக்காகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை நடக்கணும்னே சுமை தாங்கி போல இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிங்க. எல்லா இடத்துலையும் விட்டு கொடுப்பீங்க. உங்களுக்கு என்ன தேவைன்னு கூட யோசிக்காமல் மற்றவங்களுக்காக, அதாவது குடும்பத்திற்காக விட்டு கொடுத்து அவங்கள அரவணைச்சு மேலோங்கி நிறுத்தும் பொழுது அந்த குடும்பத்திற்கே மரியாதை சேர்ப்பீங்க. இது மிதுனத்தின் இயல்பான ஒன்றுங்க. சிறு வயதிலிருந்தே அந்த மாதிரி எண்ணத்தோடு வளரக்கூடியவர்கள் தான். ஆனால் ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு சொதப்பலாக இருந்தாலும் போக போக காலம் மாற மாற நீங்கள் உங்களுக்கு வயது முதிர்வு ஏற்படும் பொழுது நல்ல ஒரு இடத்துல தான் இருப்பீங்க. நல்ல வளர்ச்சியோடு குடும்பமே ஒரு வளர்ச்சியான குடும்பமாக தாங்க இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க இருந்தால் போதுங்க, அந்த குடும்பம் மற்றவங்க முன்னாடி மரியாதையாக தலை நிமிர்ந்து நிற்கும். இது உறுதியான உண்மை. அதே போல் யாரையும் நீங்கள் வந்து எதிரியாக நினைக்கவே மாட்டீங்க, எதிரியாக நினச்சதே கிடையாது. ஆனால் உங்கள் மீது அவ்வளோ பொறாமை, பொச்சரிப்பு, கோபம், ஆத்திரம், ஏதாவது ஒன்று செஞ்சு ஜெயிச்சிட்டிங்கன்னா அவ்வளவு வந்து எரிச்சலாக இருக்கிறவங்க எதிரியாகவே நினைக்கக்கூடிய பல பேர் உங்கள் கூட இருப்பாங்க. அது ஒரு சிலது வந்து மறைமுகமாக இருக்கும், ஒரு சிலது நேரடியாகவே சொல்லுங்க, நீ இப்படி இருக்க அப்படி இருக்கான்னு பொறாமையில் பேசும்பொழுது கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஒரு சிலதை மறைமுகமாக இருந்து செயல்படும் விஷயங்களை கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரையும் நீங்கள் செய்த அனைத்து நன்மைகளும் புண்ணியமாக உங்களை வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க.
எல்லா விதத்திலும் கிரகங்கள் உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக தருவதற்கான காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் வந்து இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசியில் கடன் அதிகமாக இருக்குதுங்க, எப்படிங்க இதை நான் அடைச்சிட்டு வெளியே வருவேன், நான் நிம்மதியாக எப்போ இருப்பேன்னு தெரியல. ஏன்னா நிறைய பொறுப்புகளை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு செய்யும் பொழுது கடன் தன்னால் வந்து தான் இருக்கும். பொறுப்பானவர்கள் நீங்கள், ஆனால் வேறு வழி கிடையாது. கடன் வாங்கி சில விஷயங்களை செஞ்சுருப்பீங்க மற்றவங்களுக்காக. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. வேலை வாய்ப்பு உங்களுக்கு சரியாக அமையும். அதே போல் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு சரியாக கிடைக்கும். கடனும் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். புதிய தொழில் முயற்சி ஏதாவது பண்ணுறதா இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா மிதுன ராசியில் நிச்சயமாக இப்போ பண்ணலாங்க. நல்ல முதலீடு போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலமாக இருக்கும். என்ன ஒன்று, அதன் பற்றி முழு விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த தொழிலாக இருந்தால் அதில் நல்ல முதலீடு போட்டு செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் மிதுன ராசியில் வயது முதிர்ந்தவர்கள், அதை கொஞ்சம் வயசாகி பேர பசங்க எடுத்தவங்களாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மரியாதை கூடும். நீங்கள் எதெல்லாம் செய்யணும்னு நினச்சி ஆசைப்பட்டு அதெல்லாம் முடியாமல் தவிச்சிருந்தீங்களோ அதெல்லாம் உங்கள் பிள்ளைகள் செய்வாங்க. நல்ல வியாபாரம் பண்ணுவாங்க, நல்ல ஒழுக்க முறையில் இருப்பாங்க. மற்றவங்க முன்னாடி சமுதாயத்தில் அந்தஸ்தோடு நீங்கள் எதெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உங்கள் பிள்ளைகள் செய்து அதற்கான பலனை உங்களுக்கு வாங்கி தருவாங்க. அந்த சூழ்நிலை இருக்குது. எல்லாமே வெற்றி. பிள்ளைங்களால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், கௌரவம், அந்தஸ்து இதுவும் கிடைக்குதுங்க. நல்ல ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. ஏன்னா எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதத்தில் எவ்வளவோ நன்மைகள் செஞ்சுருக்கீங்க இல்லையா? அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு புண்ணியமாக வந்து சேரும் காலம் இது அப்படின்னு உங்களுக்கு இப்போ தெரியும். இல்லைங்க நான் யாருக்குமே எதுவுமே செய்யலைங்க, எந்த விதத்துலையும் நான் பண்ணலை அப்படின்றவங்க அது உங்களுக்கே தெரியாதுங்க. நீங்கள் எவ்வளவோ நன்மைகள் செஞ்சுருப்பீங்க, அது உங்களுக்கே தெரியாது. அது சாதாரணமாக எடுத்துகிட்டு இருப்பீங்க நீங்கள். ஏன்னா ஒரு விஷயம், ஒரு சிலவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா சாதாரண ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, நான் உங்களுக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன்ட்டு. ஆனால் நீங்கள் அவ்வளோ பெரிய விஷயங்கள் செய்தாலுமே அது உங்களுக்கு தெரியாது. இவ்வளோ பெரிய நன்மையாக நம்ம அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கோன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் சிலருக்கு இதை போல எண்ணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் எதுவுமே செய்யலைன்னு தான் நினைப்பீங்க. எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நல்லது பண்ணாலும் சொல்லி காமிக்க தெரியாது. நான் எதுவும் பண்ணலைங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னு தான் நினைப்பீங்க. ஆனால் உங்களால் அந்த குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், அதோட புண்ணியம் உங்களை இப்போ வந்து சேருங்க. எல்லா விதத்திலும் முழு பலனை அடையக்கூடியவர்களாக இப்போ இருக்கீங்க. யாருக்கும் கெட்டது நினைக்காத ஒரு உள்ளம்னா உங்கள் மனசு தாங்க. எந்த விதத்திலும் யாருக்கும் ஒரு துளி அளவு கூட தீங்கு நினைக்க மாட்டீங்க. மிதுன ராசிக்கு அப்படி ஒரு இயல்பு.
அவங்க இயல்பாகவே அப்படி தான் இருப்பாங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டேங்க. ஒரு அரிய பிறவின்னு சொல்லுவாங்க. ஒரு வித்தியாசமான பிறவின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு மனதளவிலும் சரி, ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையும் சரி உருவாக்குறதுல உங்களை மாதிரி ஒரு அழகான ஆட்கள் யாருமே கிடையாதுங்க. அதனால ஏதோ என்னைக்கோ செய்த ஒரு நன்மையெல்லாம் உங்களை வந்து வரும்பொழுது, உங்களிடம் வரும்பொழுது அது வெற்றியாக மாறி உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையுங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ பிரச்சனை, சங்கடம், வருத்தம் எல்லாம் இருந்தாலும் அது எல்லாம் சில காலங்களில் நீங்கள் மறக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்கனாலே போதுங்க. சில இடங்களில் உங்களை தேடி பல வாய்ப்புகள், பல நல்லதுகள் தன்னால தேடி வரும். நீங்கள் எதுவுமே இது பண்ண வேணாம். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல படிப்பு இப்போ ஏற்படுங்க. தொழில் முன்னேற்றம் இப்போ நல்லா இருக்குது. குழந்தை பாக்கியமும் நல்லா இருக்குது. குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் எவ்வளோ பாடுபட்டீங்களோ அது என்னைக்கும் உங்கள் அளவில் வந்து ஒற்றுமையாகவே இருக்குங்க. ஏன்னா சின்னதாக உள்ள வந்து பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்திருந்தாலும் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. குடும்பத்தில் மட்டும் ஒற்றுமை வேணும்னா புரிதல் இருக்கணும். அந்த புரிதலுக்கான காலங்கள் இப்போ இருக்குது. அதே போல் சொத்து பிரச்சனை, நிறைய சொத்து வந்து பிரச்சனையாகவே இருக்குது, எனக்கு இன்னும் பிரிக்காமல் ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்றது இப்போ அதெல்லாம் மாறக்கூடிய அம்சத்துக்கு வந்துடும். சொத்து பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய இடங்களாக இருக்குது. கோர்ட்டு கேஸுன்னு போய் எவ்வளோ மன உளைச்சல்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு சில மிதுன ராசிக்காரர்கள் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு அவங்க வாழ்க்கை விரக்தியாகவே ஆயிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைச்சி உங்களுக்கான உரிய பங்கு உங்களை வந்து சேரும். அது எதற்காக கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கீங்களோ அதற்கான முழு முயற்சி எடுத்தால் போதும், இப்போ ஜெயிச்சிருவீங்க. இது எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் சரியான அமைப்பில் இருக்குதுங்க. தீராத துன்பங்களும் உங்களை விட்டு நீங்க போகுது. மனசுல இருந்து வந்த இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பாரங்கள் எல்லாம் குறையுதுங்க. மன தைரியம் ஏற்படும். மனசுல ஒரு தைரியம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும். உங்கள் செயல் எல்லாம் முயற்சியெல்லாம் வெற்றியாக அடைவதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம். இப்போ ஒன்றே ஒன்றுதாங்க, இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு உங்கள் செய்யக்கூடிய வேலையை உங்களை நம்பி உங்களை மட்டும் நினச்சி நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதில் முழு நல்ல பலன் உங்களை தேடி வந்துடும்.